தூத்துக்குடியில் இருந்து மதுரைக்கு செல்லும் நான்கு வழிச்சாலை மிகவும் மோசமாக உள்ளது. ஆகையினால் சாலையை முறையாக பராமரித்து பிறகு சுங்கச்சாவடி கட்டணம் வசூலிக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம். தூத்துக்குடி மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடி தெற்கு பொது தெருவில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் கிதர் பிஸ்மி தலைமை தாங்கினார். கூட்டத்தில் தூத்துக்குடி மீனவர் காலனி பகுதியில் குடிநீர் கலங்கலாக வருகிறது. இதனால் அந்த பகுதி மக்களுக்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். ஆகையினால் உடனடியாக சுகாதாரமான குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும். தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே சாலை குறுகலாக உள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்றது. பலமுறை மாநகராட்சி நிர்வாகத்தில் புகார் செய்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகையினால் அந்த பகுதியில் உடனடியாக போக்குவரத்தை சீர் செய்ய மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்படும். மேலும் தூத்துக்குடியில் இருந்து மதுரைக்கு செல்லும் நான்கு வழிச்சாலை மிகவும் மோசமாக உள்ளது. இந்த சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும். சுங்கச்சாவடி வசூல் செய்யும் மத்திய அரசு இதில் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தற்காலிகமாக சுங்கச்சாவடி வசூலை நிறுத்த வேண்டும் என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி இளைஞர்கள் 50க்கும் மேற்பட்டோர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் கிதர் பிஸ்மி சால்வை அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டு வரவேற்றார். இந்த கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் முகமது இப்ராஹிம், மாவட்ட துணைச் செயலாளர் ஷாதிக் பாஷா, ஊடகப் பிரிவு அஜ்மல், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிராஜுதீன், மாவட்ட மகளிர் அணி வேலம்மா, மீனவர் அணி செல்வகுமார் மற்றும் இளைஞர் அணியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
அண்ணன் இளம்புயல் வேல்முருகன் அவர்களின் ஆணைக்கிணங்கி தூத்துக்குடி மத்திய மாவட்டம் சார்பாக இன்று நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மற்றும் இணைப்பு விழா, மாற்றுக் கட்சியிலிருந்து இணையும் இணைப்பு விழா நடந்தேறியது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு இணைப்பு விழா நடந்தது. அது மட்டுமல்ல, தூத்துக்குடியில் இன்று பல பிரச்சனைகளுக்கு எதிராக தமிழக வாழ்வுரிமை கட்சி குரல் கொடுத்து கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் விவிடி சாலை சிறியதாகவும் பிளாட்ஃபார்ம் அகலமாகவும் இருக்கிறது. இதை பலமுறை கமிஷனர் ஆணையரிடமும் மேயரிடமும் நாங்கள் மனு கொடுத்துள்ளோம். அதை சரி செய்யவில்லை இதுவரையிலும். அதுபோக தூத்துக்குடி நகரத்திலிருந்து மதுரை செல்லும் சாலை மிகவும் மோசமாக உள்ளது. சுங்க வரி தினந்தோறும் வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிகமாக வசூல் செய்வதன் காரணத்தினால் அந்த சாலையை இதுவரையிலும் சரியாக செப்பனிடவில்லை. அப்படி சரி செய்யவில்லை என்றால் உடனடியாக இந்த சுங்க வரி வாங்குவதை நிறுத்த வேண்டும். மத்திய அரசும் மாநில அரசும் நிறுத்த வேண்டும். இதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, தூத்துக்குடி சுனாமி காலனியில் 10 நாளைக்கு ஒரு முறை குடிநீர் வருகிறது. அதுவும் கலங்கலாகவும் செம்மண் கலரில் வருகிறது. இதை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் சரி செய்து அந்த மக்களுக்கு வாழ்வாதாரமான குடிநீரை உடனடியாக தர வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.